வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உசிலம்பட்டியைச் சேர்ந்த விமலாதேவி ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டதற்காக ஆணவ படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீண்ட காலமாக இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு துணை போகும் காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கருத்தை உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி திராவிடர் விடுதலைக் கழகம் வலியுறுத்தி போராடி வருகிறது. அண்மையில் திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பில் கொளத்தூர் மணி உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு ஒன்றையும் சமர்ப்பித்தார். வழக்கில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை இப்பொழுது உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவில் வழிமொழிந்திருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். வழக்கை விசாரித்த நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்கள் பல வழிகாட்டும் நெறிமுறைகளை வகுத்திருக்கிறார். இந்த உசிலம்பட்டி விமலாதேவி கொலை வழக்கில் தொடர்புடைய காவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காதல் மணம் செய்து கொள்பவர்களை பாதுகாக்க மாவட்டந்தோறும் சிறப்பு கட்டுப்பாட்டு அறைகளை உருவாக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய இலவச ஹெல்ப்லைன் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். புகார்களை பெற்றுக்கொள்ளும் காவல் நிலையம் மேற்படி பிரச்சனை குறித்து கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். இதை பின்பற்றாத காவல்துறை அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிற நீதிமன்றம் எல்லாவற்றுக்கும் மேலாக அச்சுறுத்தலில் உள்ள சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதியர் மற்றும் காதலர்கள் தங்குவதற்கு மாவட்டங்கள் தோறும் குறுகிய கால வசதியை தங்கும் வசதியையும் செய்ய வேண்டும். இதை மூன்று மாதத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. புரட்சிகரமான தீர்ப்பு, வரவேற்போம்.